வணக்கம். Makkal Sattam News. Salem குகை கருங்கல்பட்டி ஓட்டக்ஸ் வீதியில் முப்பத்தெட்டாம் ஆண்டு நிகழ்ச்சி ஸ்ரீ மாரியம்மன் ஸ்ரீ காளியம்மன் ஆடி திருவிழாவை முன்னிட்டு இரண்டாம் நாள் நிகழ்ச்சியாக கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு இருநூறு பெண்களுக்கு சேலையும் இருநூறு மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கும் விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு அப்பு நண்பர் குழு தலைவரும் திமுக நெசவாளரணி மாநகர செயலாளர் ஓட்டக்ஸ் இளங்கோவன் தலைமை தாங்கி நடத்தினார். அப்பு நண்பர் குழு பொருளாளர் ஜரிகை பழனிசாமி அனைவரையும் வரவேற்று வரவேற்புரையாற்றினார். இந்நிகழ்விற்கு சிறப்பு அழைப்பாளராக சேலம் மத்திய மாவட்ட திமுக செயலாளரும் வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் ஈரா ராஜேந்திரன் கலந்து கொண்டு இருநூறு பெண்களுக்கு சேலையும் இருநூறு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கினார். இதில் மாநகராட்சி மேயர் ராமச்சந்திரன், பொது சுகாதாரத்துறை குழு தலைவர் சரவணன், மாநகர செயலாளர் ரகுபதி, மண்டல குழு தலைவர் அசோகன், மீனவரணி மாநகர அமைப்பாளர் R V Babu, O S Ganesan, குகை ஐயப்பன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாளை முன்னிட்டு திமுக மத்திய மாவட்ட செயலாளர் ராஜேந்திரன், மாநகராட்சி மேயர் ராமச்சந்திரன், மாநகர செயலாளர் ரகுபதி ஆகியோருக்கு ஓட்டக்ஸ் இளங்கோவன், ஆர் வி பாபு நினைவு பரிசாக புத்தகம் வழங்கினார்கள். இந்நிகழ்வின் இறுதியில் அப்பு நண்பர் குழு துணை செயலாளர் சிவகார்த்திகேயன் அனைவருக்கும் நன்றி கூறினார். இதனைத் தொடர்ந்து சுப்ரீம் ஆர்கெஸ்ட்ரா இன்னிசை கச்சேரி நடைபெற்றது. இக்கச்சேரியில் ஓட்டக்ஸ் இளங்கோவன் பிறந்த நாள் என்பதால் அனைவரும் சால்வை அணிவித்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். இன்னிசை கச்சேரியில் திரளான மக்கள் கலந்து கொண்டு பாடலை கேட்டு ரசித்து மகிழ்ந்தனர்.